இந்த ஆட்டு வாசல் தேவாலயத்திற்கு சமீபமாய் இருக்கிறது என்பதோடு கூட இந்த ஆட்டு வாசலை குறித்து புதிய ஏற்பாட்டிலே யோவான் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கின்றது. எனவே இந்த பெதஸ்தாவின் சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். முப்பத்தெட்டு வருடம் நடக்க முடியாமல் வியாதியாயிருந்த ஒரு மனிதனை இயேசு கிறிஸ்து சென்று அவனை விசாரிக்கும் பொழுது, தூதன் கலக்கும் பொழுது, என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு தாமே அவனை எழுந்து நட என்று நொடிப்பொழுதிலே சுகம் கொடுக்கின்றார். எனவே இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு நம்மோடு கூட தனிப்பட்ட விதத்திலே நேரடியாக செயல்பட விரும்புகிறவராக இருக்கின்றார். நமக்கு நடுவிலே வேறொரு தூதனோ மற்றவர்களுடைய உதவியோ நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் இயேசுவை நேருக்கு நேராக அவரிடத்திலிருந்து நாம் நன்மையை, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. யோவான் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்து சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன். அதோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். எனவே நமக்கு இந்த ஆட்டு வாசலும் இயேசு கிறிஸ்துவே. அதன் வழியாக பிரவேசித்து நமக்கு ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற தேவ ஆட்டுக்குட்டியும் இயேசு கிறிஸ்துவே. அவர் ஒருவர் வழியாகத்தான் நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, உள்ளும் புறம்பும் மேய்ச்சல் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளான ஆத்துமாவிலே பரிபூரண நித்திய ஜீவன் ஆண்டவர் இயேசுவின் மூலம் அருளப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, எப்படி பெதஸ்தா குளத்திலே ஒரு மனிதன் சுகமடைந்தானோ அதை போல நமக்கு தேவையான உலக பிரகாரமான செழிப்பையும் சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சித்தப்படி நமக்கு அருளி செய்கிறவராக இருக்கின்றார். இப்படியாக அந்த எருசலேமிலே கட்டப்படுகிற அந்த ஆட்டுவாசல் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே நமக்கு தேவையான அடிப்படை ரட்சிப்பை குறிக்கின்றதாக இருக்கின்றது.